பௌத்த மதமோ எந்த மதமோ சட்டவிரோதமான விரோதமான செயல்பாடுகளுக்கு அனுமதி கூடாது அது எவராக இருந்தாலும் சரி அது நானாக இருந்தாலும் சரி ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த துறவியா இருந்தாலும் சரி சட்டவிரோதமான விடயங்களை அனுமதிக்க கூடாது நேற்றைய தினம் திருவண்ணாமலை கடற்கரையிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு விகாரை புதிதாக உருவெடுத்தது நான் அறிந்த வகையிலே நண்பர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக கரிசியுடன் இருந்தவர் நேற்று நாங்கள் எதிர்பார்த்தது சட்டவிரோதமான ஒரு ஒரு வேலை இது கோட்டாபே அரசாங்கத்திற்கு காலத்தில் நடந்தது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்தது இந்த அரசாங்கத்தில் காலத்திலேயும் ஒரு இனவாதமான சில துறவியல் இந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிறார்கள் அந்த இடத்துல கரையோர பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள் அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது நிறுத்துவார்கள் திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் செயல்பட்டதை நான் சொல்ல வேண்டும் ஆனால் இரவு எட்டு மணி ஆகிய பொழுது இரவு எட்டு மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த தான் நான் உண்மையிலே கௌரவ அமைச்சர் ஆனந்த் விஜய்பால் அவர்களை தொடர்பெடுத்து தொலைபேசியிலே சொல்லியிருந்தேன் இது ஒரு இனவாதமான செயல்பாடு எதிர்காலத்திலே ஒரு மதங்களுக்கு இனங்களுக்கு எதிரான ஒரு முரண்பாடு ஒரு விடயம் இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்ன அது இரவு பத்து மணி பதினோரு மணி அளவிலேயே நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விகாரைக்குள்ளே வைக்க இருந்த அந்த சிலையை அவர்கள் அகற்றி சென்றார்கள் ஆனால் இன்று காலையிலே நான் அதுகை உண்மையிலே அமைச்சரை அமைச்சருடைய செயல்பாடை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வரவேற்றிருந்தேன் ஆனால் இன்று காலையிலே பார்த்தால் அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு இல்லை இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம் சிலை வைத்ததுக்கு புல இல்லை என்று சொன்னார் ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை அதை தான் ஆனால் அதுல இன்னொரு விடத்தை சொன்னார் சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகட்டினோம் என்று சொன்னார் நான் கௌரவ அவர்கள் இந்த இடத்துல சபையிலே இல்லை பிரதி அமைச்சர் இருக்கின்றார் நான் அமைச்சருடைய அந்த அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன் முப்பது வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளாக கூட அளிக்கப்படவில்லை அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல அதை செய்ய அதை எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு மதத்தினுடைய அடையாளங்களை சட்டவிரோதமாக இருக்கிறதை நாங்கள் எதிர்த்தாலும் கூட நாங்கள் அப்படி வன்முறையில் ஈடுபட்டு ஒரு சிலையை உடைக்கிற அளவுக்கு கேவலமான இனம் தமிழ் இனம் அல்ல அது சில இனங்கள் சைவ சமய வழிபாடுகள் செய்த ஆலயங்களை எடுத்திருக்கிறார்கள் கிறிஸ்தவ தேவாலயங்களை எடுத்திருக்கிறார்கள் நாங்கள் இப்படி அப்படியானதை செய்யவில்லை ஏன் இந்த இராணுவம் கூட வடமாகாணத்தை மயிலிட்டி பிரதேசத்திலே பலாலி பிரதேசத்திலே இருக்கிற இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கத்தோலிக்க தேவாலயங்களை எடுத்திருக்கிறார்கள் நாங்கள் அவ்வாறு செய்கிறவர் அல்ல ஆனால் இந்த விடயம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு உண்மையிலே தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களே நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து கட்சியிலே வந்து சேருங்கள் ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தம் இல்லாத கட்சி நானும் கடந்த காலத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பாளராக இருந்தவர் அந்த கட்சியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் இவ்வாறுதான் இருக்கும் நீங்கள் இருக்கும் இந்த கட்சியும் கூட முழுக்க முழுக்க எனக்கு தெரியும் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலே அது கூடிய மக்களுடைய செல்வாக்காலே தமிழ் மக்களுடைய செல்வாக்காலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர் உங்களுடைய சங்கடம் எனக்கு விளங்கும் எங்களுடைய பல தோழர்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிற தோழர்கள் நான் பெயர் குறிப்பிட விருப்பப்படவில்லை அவர்கள் கூட இந்த விடயத்தில் எங்களுடைய இளங்குமரன் இருக்கின்றார் ராஜீவன் இருக்கின்றார் திலநாதன் இருக்கிறார் நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது நீங்கள் மனசாட்சின்படி உங்களாலே கலை அக்கா கூட இருக்கிறார் புலையான விடயம் புலையானது புலையானது அது துரதிருஷ்டவசமாக இட் வாஸ் வெரி அன்பார்ச்சுனே மேடம் මිනි ඩි ර සේ ගල් ක්ප ගල්න්ෝජ සුගේේම් නව ම් ලීගල් ේනිස් ටෙප වඩදි හැ් මන සන්ඩ කමන මන්ඩේ මන ටස්ලේ කක් ටෙපල් ඉනවේ දැක් දෑසිරි දහසේක හමත්තුමකවා මේ මේ එතමටත්මකව විපක්ෂනායඇතුම ඇතුළුව. නීති විරෝධී දේවල්ලට දේශාල නිසා අධානයන්න්න එප. ඇැදනම් වැැදී කියල කියන්න. මේක නීද අනුකළල හදයි පන්සලක්නං. ඒක අවශ්‍ය ඕකම ඩොක්ියමට එක තියනෝනං. ගිහිල්ල ප්‍රාදේශයක හම්වෙල හීලක මොටද ඉරිදාවවදේ නිවාඩු වසැවිල්ලා. මුල්ගල් කියයලා. ඉරිදරෑ එනකොට පන්සල් හදල රෑනමයමට පිළිමයක් පඩම්මන කියන කාර්ණේදීමම තේරෙන් ඇැද මේක යම් කාරණැඇතිනෝ කියලා මටනං තිතන නොම්බර් සිියයක ැසීමට පෙර සූදමත් ේකර. නොම්බර් විසයක ැසීමට පෙර. නාමල් රාජ පක්ෂ ඇමත්තුමටත් මම මේ මේ අසසා ඇතුනෑ නොවම්බර් විසියක රැස්වීමට සෙනකගේ නොන්නම් වෙන කාරණා පත්තු පටන්ගන්න. ජාතිවාදයේ මේ රටේ වපුරන්න්නෙප නීති විරෝධී දවා කරලා. හැබැයි මම කණගාට වෙනවා ගරු ආනන්ද විශපා ඇමත්තුවා හරිරණය කරලත්. හැබැයි මේ ජාතිවාදී මේ කණ්ඩායම චන්ද පදනම නිසා මේක පොඩ්ඩ පසු ැස්සද කෙනෙකති නයම් කන්සන්් දැද මිනි මිනිස් සකම්ට ප්‍රෝ ශෝනින් country. If SWRD Bandar Nayak had not torn apart the Bandar Selva agreement, we wouldn't have faced a 30 year war. But remember what happened to him as well, he was shot by, shot by a monk. So to this government also, don't succumb to pressure from this Shawnee's nationalist people, they're a minority in this country today because the people defeated them and gave you the mandate for you to do the right thing. இந்த கௌரவ தலைமை தாங்கும் சபைக்கு தலைமை உறுப்பினர்களே தினம் நாங்கள் இப்படி செய்யும் பொழுது ஆயிரம் கணக்கான மக்களை கொண்டு ஒரு பாரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த நாட்டை நாங்கள் முன்னெடுக்கலாம் ஆனால் நாங்கள் ஒரு பொறுப்புள்ள கட்சி ஒரு பொறுப்புள்ள கட்சியாக இந்த நாட்டிலே மீண்டும் நாங்கள் நாளைக்கு ஒரு போராட்டத்தை செய்தால் ராஜபக்ச கோஷ்டி இன்னொரு போராட்டத்தை செய்வார்கள் இந்த நாடு ரெண்டு பக்கமும் நாங்கள் இது ரெண்டு பக்கம் அடிபட்டு இந்த நாடு இன்னும் மோசமான நிலைக்கு போகும் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகிற ஒரு விடயம் தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற குறைபாடுகளை நாங்கள் சொல்லுவது தேசிய மக்கள் சக்தியை சரியான வழிக்கு கொண்டு தான்